V K P nano entrepreneurs E D P ட்ரைனிங்க்கு வந்திருக்கிற தேனி, தூத்துக்குடி, திருச்சி, விழுப்புரம் பயனாளிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் உமாசங்கர், இடிஐயில் Additional Chief Secretary டைரக்டராக இருக்கிறேன். இது வந்து ரெண்டு தரப்பினரையும், அதாவது டூ வே இன்ட்ராக்ஷன், நீங்கள் எங்களோட பேசலாம், நாங்கள் உங்களோட பேசலாம், அந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். தொழில் முனைவோர் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க இந்த ட்ரைனிங்கில் உங்களுக்கு ரெண்டு நாள் பயிற்சி முடிஞ்சிருக்கு. நேற்றைக்கு இன்றைக்கு முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து கடைசி நாள் பயிற்சி. இப்போ இந்த ட்ரைனிங்கில் உங்களுக்கு ஒரு ஷார்ட் ப்ரெசன்டேஷன் ஸ்க்ரீனை ஷேர் பண்ணி ப்ரெசன்டேஷன் பண்ணுறேன். நீங்கள்லாம் ஏற்கனவே வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் பயிற்சியெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து ஏற்கனவே தொழில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. செல்ஃப் ஹெல்ப் குரூப் மூமெண்ட் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் அதுவும் இந்த வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் நீங்கள் வந்து நல்லா நிறைய மற்றவங்களுடைய நிறைய நல்ல சிறப்பாக பயிற்சி பெற்றிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு ஃபைன் டியூனிங்க்கு இந்த தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனத்தில் நாங்கள் உங்களை எந்த லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு எப்படி ட்ரெயின் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹையர் லெவலாக ஒரு சில கருத்துக்களை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த இப்போ மற்ற மற்றபடி உங்களுக்கு முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் ஸ்டாண்டர்டாக சில பயிற்சி முறைகளை வச்சுருக்கிறோம். அந்த பயிற்சி முறைகள் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஆளாக தொழில் முனைவர் ஆக்கிறதுக்கு வேண்டிய ஒரு வித்த உத்வேகத்தை கொடுக்குற மாதிரி நாங்கள் அதை பிளான் பண்ணியிருக்கிறோம். இப்போது இந்த இந்த செஷன் வந்து இந்த அடிஷ்னல் சீஃப் செக்ரட்டரியோட செஷன் எப்படின்னா, நீங்கள் உங்களோட கருத்துக்களையும் பதிவிடலாம், குயிக்காக பதிவிடலாம். இங்கேருந்து தலைமையிலேருந்து நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டுக்கலாம். முக்கியமானது, இப்படி ஒரு தலைமையிலேருந்தே உங்களோட நேராக பேசும் பொழுது இந்த திட்டம் வந்து இந்த பயிற்சி திட்டம் வந்து நல்ல முறையில் நிறைவேறதுக்கு, நடைபெறதுக்கு இது ஒரு ஒரு அடித்தளம். அதாவது நாங்கள் ஒரு கடனுக்காக இதை நாங்கள் பண்ணலை, நீங்கள் நல்லா மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ட்ரைனிங்கை கான்ஃபிகர் பண்ணியிருக்கிறோம். இந்த ட்ரைனர்ஸை செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அங்கே உள்ள ஏற்பாடுகள் எல்லாம் அந்த அடிப்படையில் தான் செய்திருக்கோங்கிறது உங்களுக்கும் இதில் தெரிய வரும். அதாவது நாங்கள் எந்த அளவு முனைப்போடு இருக்கிறோமோ அந்த அளவில் நீங்களும் முனைப்போடு இருந்து இந்த திட்டத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் வாங்கி கொடுக்கணும். அதாவது நீங்கள் ஒரு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா, தொழிலில் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பிஸ்னஸ் பீப்புளுங்கிற நிலையிலிருந்து, வியாபாரம் பண்ணுறவங்க நிலையிலேருந்து தொழில் முனைவோர் அப்படிங்கிற நிலை, தொழில் முனைவோருக்கும் வியாபாரிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அதை விளக்குறேன். அதை விளக்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். ஒரு சின்ன ஸ்லைடு வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னால் தேனியிலிருந்து இருபத்தோரு பேர் பங்கு பெறுறீங்க, தூத்துக்குடியிலேருந்து இருபது பேர் பங்கு பெறுறீங்க, திருச்சியிலேருந்து இருபத்தி நாலு பேர், விழுப்புரத்துலேருந்து முப்பது பேர் பங்கு பெறுறீங்க. மொத்தம் தொண்ணூத்தஞ்சு பேர் இப்போ நீங்கள் இதில் இருக்கிறீங்க, இந்த லைவ் செஷனில் இருக்கிறீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த தொழில் முனைவோர் பயிற்சியில் உங்களுக்கு தெரிய வேண்டிய முக்கியமான ஒன்று என்னென்னா, இந்த பயிற்சி கொஞ்சம் ஹை லெவல், இது கொஞ்சம் ஹை லெவல், இது உங்களுக்கு கிடைக்குது. இந்த பயிற்சி உங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு விசேஷமான ஒரு அனுபவம்னு நான் முதலே உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த பயிற்சி எடுத்தவங்க எல்லாருமே இமீடியட்டாக அவங்க வந்து ஒரு ஒரு புத்துணர்ச்சி பெறாங்க பெறுறதை நாங்கள் பார்க்குறோம். அது மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தொழில் முனைவுனா என்ன அப்படிங்கிறத குறித்து ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் ஒரு ஸ்லைட் ஷோ கொடுக்குறேன். இப்போ தொழில் முனைவு என்பதற்கு இதர பெயர் புத்தாக்கம், படைப்பாற்றல். அப்போ நீங்கள் இதில் இன்னோவேஷன் இல்லைன்னா க்ரியேட்டிவிட்டி, நீங்கள் வெறும் ஒரு வியாபாரத்தை எடுத்து சோப்பு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா இப்போ அடு இதில் உங்களுடைய படைப்பாற்றல், உங்களுடைய புத்தாக்கம் இதில் வரணும். அப்போ தான் தொழில் முனைவோர்னு நம்ம அதை எடுப்போம். ஏற்கனவே இது பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு லெவலில் தொழில் முனைவரை இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போது தொழில் முனைவோர் யார்? இவங்க இவங்க வந்து முன்னோடிகள், பின்பற்றவங்களை, ஏற்கனவே உள்ளதை நடத்துகிறவங்க வியாபாரிகள். ஆனால் இல்லாத ஒன்றை இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிறதுல ஒன்று இம்ப்ரூவ் பண்ணி அதை புது தொழிலாக கொண்டு வர்றவங்க அவங்க தான் இவங்க. இவர்கள் புத்தாக்கத்தின் மூலம், அதாவது இன்னோவேஷன் மூலம் புதிய கண்டுபிடிப்புகளை, அதாவது இல்லாதவைகளை உருவாக்குறவர்கள், புது பிஸ்னஸ், இது வரைக்கும் இல்லாத வழியை உண்டாக்குறவங்க. இப்போது அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க புத்தாக்க சிந்தனையாளர்கள். ஃபைனலி அது ஃபைனலி இல்லை, இவங்களோட இந்த தொழில் முனைவோரோட துவக்கமே அவங்களோட சிந்தனை. அவங்களோட சிந்தனை வந்து வாட் லெ what next, அடுத்த லெவல் என்ன, அடுத்த லெவல். கொடுத்ததை அப்படியே அக்செப்ட் பண்ணாமல் அது கொடுத்ததை நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். ஓகே, மாடு வச்சு வியாபாரம் பண்ணுறோன்னா, பால் வியாபாரம் பண்ணுறோன்னா அடுத்த லெவல் என்ன, அதில் அடுத்த லெவல் என்ன, இதான் தொழில் முனைவோர். இப்போ நாங்கள் உங்களை இந்த அடுத்த லெவல் யோசிக்கிற, செயல்படுத்துகிற புத்தாக்க சிந்தனையாளர்களாக, அந்த புத்தாக்க சிந்தனைக்கு வடிவு கொடுக்குற ஆட்களாக உங்களை மாற்ற விரும்புகிறோம். நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, நீங்கள் பெரிய ஆள், உங்களால் முடியும்னு சொல்கிறதுக்கு. அடுத்தது நாங்கள் சப்போர்ட் கொடுப்போம். எங்கள் வேலை இந்த ட்ரைனிங் கொடுத்ததோட முடிகிறதில்ல, உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் மெம்பர்ஸ் ஆக்கிடுவோம். ஆறு மாதம் உங்களுக்கு அதில் சப்போர்ட் கிடைக்கும். அதில் நானும் மெம்பராக இருப்பேன். நீங்கள் அடுத்த லெவலில் இந்த புத்தாக்க சிந்தனையில் வேலை பண்ணும்போது அதுக்கு கைட் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த சிந்தனையை உருவாக்கி விடுறதுக்காக இந்த பயிற்சி. நீங்கள் நல்லா ஒரு ஒரு ஐடியா கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம்னு வச்சுருக்கோம். அதுலேருந்து கூட ஃபண்ட் பண்ணுவோம். உங்களை அந்த புதிய பொருளை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் உதவி பண்ணுவோம். இல்லை அரசாங்க பணம் தான். இப்போ இவங்க தங்கு தடை இல்லாமல் புத்தாக்க சிந்தனை, அதாவது புதிதாக ஒன்று உருவாக்குற சிந்தனையை தங்கு தடை இல்லாமல் ஓட விடுறவங்க தான் இந்த புத்தாக்க சிந்தனையாளர்கள். கொடுத்ததை அப்படியே செய்கிறவங்க வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்லலை, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. வியாபாரம் பண்ணுறது தப்புன்னு நான் சொல்லலை. சோப்பை ஒரே மாதிரி பண்ணி தொடர்ந்து விற்கிறது தப்புன்னு நான் சொல்லலை. அது பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை, அது பண்ணுங்க. ஆனால் இந்த புத்தாக்க நிறுவனம், தொழில் முனைவோர் மொத்தம் புத்தாக்க நிறுவனத்தோட வேலை என்னென்னா, அப்படி வியாபாரம் பண்ணுறவங்களையும் அடுத்த லெவல் தொழில் முனைவராக்கி புதுசாக கண்டுபிடிச்சி இந்த தமிழ்நாட்டுக்கு, தேசத்துக்கு அடுத்த அடுத்தடுத்த பொருட்கள்.
சோப்புன்னா அதில் ஒரு மூலிகை சோப்பு, மூலிகையிலே நிறைய இருக்கலாம், இது இன்னொரு விசேஷமான மூலிகை, அப்படி போட்டு செலக்ட் பண்ணி ஒரு ப்ராடக்ட், புதுசாக ஒரு ப்ராடக்ட், அதுக்கு ஒரு பேர், அதுக்கு அதுக்கு ஒரு பிராண்ட் நேம், அது அது மார்க்கெட்டில் அதுக்கு தனி மவுஸ், அப்படி உருவாக்கணும். அது இந்தியாவில் வெளிநாட்டில் எல்லாம் அதே மாதிரி தான். இப்போ பாலில் ஒரு உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அதில் ஒரு பால் கோவா இது வரைக்கும் ஒன்று பண்ணுறாங்கன்னா இப்போ இன்னொரு புதுவிதமானது. இதை யோசிக்கணும். யோசித்து பொறுமையாக இருந்து அந்த ப்ராடக்டை உண்டாக்கி அடுத்த லெவல். இவங்க யாருன்னா, இவங்க கடுமையான உழைப்பாளிகள், சோம்பேறிகள் அல்ல. இவங்க சுறுசுறுப்பாக இருக்கிறவங்க. பார்த்து நீங்கள் நீங்கள் கண்டுபிடிக்கல, நீங்கள இதில் இந்த கேரக்டர்லாம் இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்கள் மனுக்குலத்தின் மீது அன்புள்ளவர்கள், மனித சமுதாயத்துக்கு தேவையான தீர்வுகளை தருகிறவர்கள், புத்தாக்க கண்டுபிடிப்பாளர்கள். இப்போ பிரச்சனை சருமத்தில் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கா, இல்லைன்னா சில இதுக்கு மருந்து இல்லையா, ஓகே அதில் ஒரு சோப்பை கண்டுபிடிக்கிறோம், ஒரு லோஷனை கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கிறது வன வனப்பொருளை வச்சு, ஃபாரஸ்ட் பொருளை வச்சு ஒன்று கண்டுபிடிக்கிறது, புத்தாக்க சிந்தனை. தீர்வு கொடுப்பாங்க, தீர்வு கொடுப்பாங்க. பல விதங்களில் இவங்க தீர்வு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இவங்க சமுதாயத்துக்கு ரொம்ப முக்கியமான ஆளுங்க இந்த இந்த தொழில் முனைவோர். இவர்கள் ஏற்கனவே தடைப்பட்டுள்ளதை, அதாவது நடைமுறையில் உள்ளதை இயல்பாகவே நிராகரிக்கிறவர். நிராகரிக்கிறனா வேண்டான்னு இல்லை, அடுத்த லெவல். ஓகே இது இருக்குது பரவாயில்ல, இப்போ ஒரு ஃபோன் இருக்குது, ஒரு மவுஸ் இப்படி இருக்குன்னா okay fine I will use it. ஆனால் இதுக்கு அடுத்த லெவலில் என்ன பண்ணுறது அப்படின்னா இதுவரை இல்லாத அடுத்த நிலைக்கு செல்ல முயற்சி பண்ணுறவங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறவங்க. ஆனால் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதில்ல, இருக்கிறத பண்ணுவாங்க, வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அடுத்த லெவலுக்கு கொடுப்பாங்க. அப்போ இவங்கள்ட்ட முடியாதுங்கிறத சொன்னால் இவங்களுக்கு கோவம் வரும். முடியாதுங்கிறது இவங்கள்ட்ட அகராதியில் கிடையாது. முடியாதுன்னு சொன்னால் கோவப்படுவாங்க. கண்டுபிடிச்சிடலாம், இந்த ஆளுங்க யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இவங்க அகராதியில் இந்த வார்த்தையே கிடையாதுன்னு அடுத்த அடுத்தது போவாங்க. அடுத்தது இயல்பாகவே பிரகாசமான எதிர்காலத்தை நம்புகிறவங்க. எதிர்காலம் கரெக்டாக நல்லாதான் நடக்கும் அப்படிங்கிற எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கைக்கு அடையாளங்கள். இப்போ பாசிட்டிவாக இருப்பாங்க, எப்போதும் பாசிட்டிவாக இருப்பாங்க. இது நடக்காது, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது இப்படி சொல்லவே மாட்டாங்க. ப்ராப்ளம் இருக்குது பட் நடக்கும் நெக்ஸ்ட் அப்படின்னு. அப்போ இப்போ அடுத்தது இவங்க துணிவு மிக்கவங்க மிக்கவர்கள், தொல்லையை தவிர்க்க விரும்பாதவர்கள். துணிவாக இருப்பாங்க. பிரச்சனை வந்துன்னா கண்டு ஒதுங்காமல் ரைட் இதுக்கு ஒரு முடிவு கண்டுபிடிப்போம் அப்படி வருவாங்க. பிரச்சனையை வந்தால் எடுத்து குஸ்தி போடுவோம் அப்படி கிடையாது, அதை சொல்லலை. ஒரு ஒரு பிரச்சனை சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஓகே இதுக்கு புத்தாக்கத்தின் மூலம் ஒரு முடிவு கண்டுபிடிப்போம் அப்படின்னு நெக்ஸ்ட் லெவல் போவாங்க. துணிவுக்கு இவங்களுக்கு பஞ்சம் கிடையாது. ரொம்ப போல்டாக இருப்பாங்க, போல்டாக இருப்பாங்க. பிரச்சனையை எதிர்கொள்வாங்க, தைரியமாக விலகி போக மாட்டாங்க. நெக்ஸ்ட் லெவலுக்கு முடிவு கொடுப்பாங்க. நல்ல ஆளுங்க இவங்க, நல்ல ஆளுங்க. இன்றைய வளர்ச்சி அடைந்த மனித சமுதாயத்துக்கு முன்னேற்றத்துக்கு இவங்க தான் காரணம்.
நீங்கள் கையிலெல்லாம் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, யாரோ ஒரு ஆள் இப்படி டச் பண்ணினா அது ஆகும்னு அவர் முடிவு பண்ணி யா இப்படி பண்ணால் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அவர் பண்ணதான் இன்றைக்கி நம்ம கையில் இருக்குது. ஸோ மனித வளர்ச்சிக்கு இவங்க முக்கியமாக தேவை. இப்போ நீங்கள் இந்த கணக்கில் இருக்கீங்களான்னு பார்க்கலாம். வெற்றிகரமான தொழில் முனைவோர். அடுத்தது ஒரு தொழில் முனைவோர் அவர் இந்த மாதிரி புத்தாக்கம் இருக்கலாம், சிந்தனை இருக்கலாம், முயற்சி பண்ணலாம். இவர் வெற்றிகரமாக பண்ணுறது எப்படி அப்படின்னா, இவங்க தெளிவாக பேசுவாங்க, இவங்க இயல்புகள். அடுத்தது தங்கள் கருத்துக்களை, புத்தாக்க சிந்தனைகளை அதுக்கு சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட எளிதாக விளக்குவாங்க. முதல்ல முதல்ல அந்த திறன், அந்த பேசுகிற தெளிவாக அதை ப்ரெசென்ட் பண்ணுவாங்க, தெளிவாக அவங்கள்ட்டே கிளாரிட்டி இருக்கும். அடுத்தது மற்றவங்களுக்கு அழகாக விளக்குவாங்க. அடுத்தது இவர்கள் உயர்நிலை மற்றும் நுண்ணிலை தன்மைகள், மேக்ரோ லெவலும் தெரியும், மைக்ரோ லெவலும் தெரியும். ரெண்டையும் அவங்க பார்த்து கரெக்டாக முடிவு கொடுப்பாங்க. மேக்ரோ லெவலில் சொல்லிட்டு போனால் முடிவு கிடைக்காது. மைக்ரோ லெவலில் வந்து இதுக்கு இந்த மெத்தடில் முடிவு கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு வருவாங்க. கடைசி நுண் இறுதி நிலை வரை இவர்கள் கருத்தில் கொள்வார்கள். கரெக்டாக இந்த டீட்டெயில், மைன்யூட் டீட்டெயில் வரைக்கும் பார்ப்பாங்க. அப்போ தான் கண்டுபிடிப்பு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இவர்கள் தங்கள் சக வேலை செய்கிறவங்கள பணியாளர் போல காட்டிக்கொள்வாங்க. எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பாங்க. திமிரு பிடித்தவங்க இல்லை இவங்க. இவங்க எல்லாருடைய ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வாங்க. அதை தங்களுடைய புத்தாக்கத்துக்கு பயன்படுப்பாங்க பயன்படுத்துவாங்க. இவங்களுக்கு முற்றுப்புள்ளின்னே கிடையாது, எல்லாமே செமிகோலன் தான். அடுத்தடுத்த லெவல் போய்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஸ்டாப்பே பண்ண மாட்டாங்க, தொடர்ந்து தொடர்ந்து வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த பண்புகள்லாம் உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். இது வந்து இது பெருசாக படித்து தான் இருக்கும்ல, எல்லாருக்கும் இந்த புத்தாக்க சிந்தனை இருக்குது. அந்த சிந்தனையை எப்படி நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு வரணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த புத்தாக்க சிந்தனை, இந்த இந்த தொழில் முனைவோருக்கான இந்த புத்தாக்க சிந்தனை, இந்த செயல்பாடு எல்லாருக்கிட்டையும் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தா புத்தாக்க நிறுவனத்தில் எங்கள் வேலை என்னென்னா அதை உசுப்பி விடுறது. ஆ உங்களால் முடியும், உங்களால் முடியும் தங்கச்சி, உங்களால் முடியும் தம்பி, பாருங்கள் இதுதான் உங்கள்கிட்ட இதெல்லாம் இருக்கா, நீங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்னு மைண்டில் வச்சுருக்கீங்களா, ட்ரை பண்ணுறீங்களா, நீங்கள் தான் நீங்கள் தான் நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை உசுப்பி விடுறது, உங்களை உசுப்பி விடுறது. அடுத்த சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அடுத்து அது பெருசாக்குங்க. ஐம்பது பேர் நூறு பேர் வேலைக்கு வச்சு பண்ணுற மாதிரி நீங்கள் தொழில் முனைவோராக ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக மாறுங்க அப்படின்னு உங்களை உங்களை உசுப்பி விட்டு உங்களுக்கு உதவி பண்ணுறது, உங்களுக்கு ஊக்கப்படுத்துறது, அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ரெண்டு நாள் நடந்திருக்கு. இன்னும் ஒரு நாள் இந்த கடைசி நாள் பயிற்சியில் உங்களுக்கு பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஷியல் அக்கௌண்டிங் சொல்லி தருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போது இந்த பயிற்சியில் இப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட நாங்கள் என்ன எதிர்பார்க்குறது, உங்கள் வேலையெல்லாம் நீங்கள் நல்லா இதை உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் உங்களுடைய எக்ஸிஸ்டிங்காக நீங்கள் பண்ணுற தொழில், மகளிர் குழு பண்ணுற தொழிலை இன்னும் சிறப்பாக செயல்படணும், சிறப்பாக செயல்படணும். இப்போ நான் சொல்லிக் கொடுத்தபடி உங்கள்கிட்ட ஏதாவது ஐடியா இருக்குதுன்னா அந்த ஐடியாவை வச்சு இப்போ நீங்கள் பண்ணுற பொருள், சுய உதவி குழு மூலம் பண்ணுற பொருட்களை புதிய மெத்தடில் புதிய மெத்தடில் பண்ணுறது, அடுத்தது புது பிராண்டிங் பண்ணுறது, இதை மாதிரி அந்த புத்தாக்க முறையெல்லாம் பயன்படுத்தி க்ரியேட்டிவிட்டியை பயன்படுத்தி அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலில் ஐம்பது மடங்கு நூறு மடங்குன்னு பெருக்கணும். இதுதான் உங்கள்கிட்ட நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆனால் எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸை இருக்கிறத விட்டுறக்கூடாது, அது இருக்கணும். ஆமாம், அதுலேருந்து பில்டு பண்ணிக்கிட்டே போகணும். நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா எங்களுக்கு சக்ஸஸ். இப்போ நீங்கள் இந்த ஷார்ட் ப்ரெசன்டேஷன் கேட்டுக்கிட்டீங்க, உங்களுக்கு உங்கள் கருத்து இருந்ததுன்னா இப்போ நாலு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் பேசலாம். ஏன்னா நமக்கு மொத்தமே தேர்ட்டி மினிட்ஸ் தான் இதில் டைம். நீங்கள் பேச விரும்புகிறவங்க நீங்கள் கை உயர்த்திங்க, உங்களுக்கு நான் இங்கே எனேபிள் பண்ணுறேன். உங்கள் மைக்கை ஆன் பண்ணிக்கோங்க, நீங்கள் பேசலாம். நம்ம டூ வே இன்ட்ராக்ஷன் பண்ணலாம்.
என் பேர் ஜாக்லின்.
ஆ
கச்சனாவிலையில டெய்லரிங் வச்சிருக்கேன் சார். ஆஹ் எங்க கிராமம் பேர் கச்சனாவிலை.
ஓகே
அங்க வந்து டெய்லரிங் ஷாப் வச்சிருக்கேன். இப்ப நான் அந்த நேத்து வந்து ட்ரைனிங் அட்டன் பண்ணேன். இதுல வந்து நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, ஆஹ் முக்கியமா சொல்லணும்னா, ஸ்டார்டா சொல்லணும்னா, நான் இப்போ ஷாப் தான் வச்சிருக்கேன். ஆனா நேத்து ஒரு ரெண்டு பேர்கிட்ட பேசினேன். நம்ம கிராமத்துல வந்து வேலை வாய்ப்பு இல்ல, இதை வந்து கொஞ்சம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம நமக்கு தெரிஞ்ச இந்த இதை வந்து கொஞ்சம் பெஸ்டா கொண்டுட்டு போலாம், அடுத்த லெவல் நீங்க சொன்னீங்கல்ல இப்ப புதுசா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என் மைண்ட்ல இந்த நேரத்துல வந்தது என்னன்னா, நம்ம ஒரு எக்ஸ்போர்ட் பண்ற மாதிரி பெண்களுக்கு தேவையான, ஏன்னா நம்ம பெண் துறையில இருக்கனால பெண்களுக்கு தேவையான ஆஹ் டாப்ஸ் அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது வந்து நம்ம தொடங்கலாம், அந்த ஸ்டிச்சிங்லயே நம்ம கொண்டுட்டு போலாம் அப்படின்ட்டு எனக்கு இந்த டைம்ல தோணுச்சு. அது இல்லாம நேத்து நான் கத்துக்கிட்ட இந்த ட்ரைனிங்ல என்னன்னா, ஆஹ் ஸ்வாட்னு அப்படின்னு சொல்லி தந்தாங்க. என்னன்னா strength, weakness, opportunity, treat threat அப்படின்னு சொல்லி தந்தாங்க. அதுல என்னன்னா, நான் கத்துக்கிட்ட என்னுடைய ஸ்ட்ரென்த், இந்த டைலரிங்ல எனக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்ட்டு அவங்க பரிசோதனைக்கு ஒரு இது மாதிரி கொடுத்தாங்க. ஒரு பேப்பர்ல கொடுத்து நீங்களே பரிசோதிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுல என்னுடைய நிறை நிறைகள் என்ன, குறைகள் என்ன, எனக்கு என்ன பலவீனமா இருக்கு, என்னென்ன இது இருக்குன்ட்டு நான் எழுதி பார்க்கும்போது எனக்கு தெரியாத விஷயங்களும் என் குரூப்பா தான் செஞ்சோம். அப்போ என் கூட இருக்கிறவங்களும் நிறைய விஷயம் ஷேர் பண்ணும்போது இதெல்லாம் நம்ம வந்து மைனஸா இருக்கிறதெல்லாம் பிளஸ்ஸா ஆக்கிக்கணும், இதை பண்ணும்போது நமக்கு இன்னும் கஸ்டமர் அதிகமாவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள இன்னும் ஆஹ் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு, நிறைய ஐடியாஸ் கிடைச்சிருக்கு சார்.
ஓகே ஜாக்லின், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் டிகிரி முடிச்சிருக்கேன் சார்.
டிகிரி முடிச்சிருக்கீங்க. எவ்வளோ நாள் நீங்கள் எஸ்ஹெச்ஜியில் தொழில் முனைவரை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கம்மா?
ஒரு வீட்ல இருந்து ஒன் இயரா பண்ண ஃபோர் இயர்ஸா பண்ணிட்டு இருந்தேன் சார். இப்ப கடை ஸ்டாப் வச்சு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆகுது சார்.
ஸோ வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் ஒன்றரை வருஷம் இருக்கிறீங்க. ஓகே, சரி, ஓகே.
ஆ.
இப்போ உங்களுக்கு நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. வாழ்த்துக்கள். இதைத்தான் இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ உங்களுக்கு இன்னொரு ஒரு நெட்வொர்க் கொடுப்போம். இப்போ நீங்கள் இதில் எத்தனை பேர் இருக்கீங்க? தொண்ணூத்தஞ்சு பேர் இருக்கீங்க. உங்க தொண்ணூத்தஞ்சு பேரையும் நாங்கள் வாட்ஸ்அப் குரூப் ஏற்கனவே ஆக்கியிருப்பாங்க. இந்த நீங்கள் தொண்ணூத்தஞ்சு பேர் இன்ட்ராக்ட் பண்ணலாம். உங்களுடைய தொழில் பண்றதுல ஐடியாஸை நீங்கள் ஷேர் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு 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 ஃபேமிலி மாதிரி இந்த தொண்ணூத்தஞ்சு பேரை இப்போ நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம் உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ இது இதை வச்சுட்டு உங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாம் அதில் மெம்பர்ஸாகவே இருப்பாங்க. ஸோ நீங்கள் அடுத்தடுத்த லெவலுக்கு இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணனா என்ன பண்ணலாம், நாலு பேரை நீங்கள் கொலபரேட் பண்ணலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு கொலபரேட் பண்ணுறது. இப்போ நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளைய தனியாக பண்ணீங்கன்னா ஒரு லெவல் தான். அதே நேரத்துக்கு நாற்பது பேர் சேர்ந்தீங்கன்னா அந்த அந்த வழியை நாங்கள் உண்டாக்கி கொடுக்குறோம். இதை பயன்படுத்தணும். நாற்பது நீங்கள் இந்த இப்போ இந்த மீட்டிங்லேயே இதில் இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல தூத்துக்குடியில் நீங்கள் வந்து இருபது பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க. நீங்கள் மற்றவங்களும் இதில் இப்போ வராங்க, இந்த குரூப்பில் வராங்க. நீங்கள் கிராஜுவலாக அங்கே நெட்வொர்க் பில்ட் பண்ணணும். உங்களை இந்த பெண்கள் குழுக்குள்ள நெட்வொர்க் பில்ட் பண்ணணும், ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணணும். இப்போ நம்ம நான் எனக்கிட்ட இந்த எக்ஸ்பர்டீஸ் இருக்கு, வாங்க நம்ம பதினஞ்சு பேரை சேர்ந்து இதை பண்ணலாம். இப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு வேற டீம்ஸ் ஒரு திருப்பூர்ல ஏற்கனவே எக்ஸ்போர்ட் பண்ற டீம்ஸ் கனெக்ட் ஆவாங்க. அப்போ நீங்க என்ன விருப்பப்படுறீங்களோ பண்ணலாம். புது டிசைன்ஸ் பண்ணலாம், எம்ப்ராய்டரி போட்டு பண்ண பண்ணலாம், எல்லா வேலைகளும் பண்ணலாம். ஸோ யோசிச்சுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல்ல ஒரு தொழில் முனைவோர் எப்படிமா அவருக்கு வந்து என்ன கிடையாது, ஃபுல் ஸ்டாப் கிடையாது. ஜாக்லின் என்ன என்ன உண்டு, கமா தான். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போய்கிட்டே இருக்கும் பொழுது நல்ல லைஃப் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், வருமானத்துக்கு வருமானம் வரும், நிறைய பேருக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும், நிறைய பேர் முன்னேறுவாங்க, தமிழ்நாடு முன்னேறும், இந்தியா முன்னேறும். Right and all the best man. Good, I'm so happy you are encourage Jacqueline. Okay, good. Ah Gurumurthy, Gurumurthy triple E பண்ணிருக்கீங்க, விழுப்புரத்துலேருந்து பேசுங்க பேசுங்க குருமூர்த்தி.
சார், நான் வந்து விவசாயிகளுக்கு தேவையான கண்ட்ரோல் பேனல் வந்து பாத்தீங்கன்னா மொபைல் கண்ட்ரோல் மூலியமா இயக்கி கொடுத்துட்டு இருக்கேன் சார். அதை வந்து இப்போதைக்கு குறுகிய விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ள பண்ணிட்டு இருக்கேன் சார்.
வெரி குட்.
இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு பாக்குறேன் சார். எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுக்கு போயிட்டு பார்த்துட்டு இருக்கேன் சார். அதுக்கான வழிகளை தெரியல, வந்து அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே, நீங்க கண்ட்ரோல் பேனல் போட்டிருக்கீங்களா விவசாயிகளுக்கு? என்ன போட்டிருக்கீங்க?
ஆமா ஆமா சார், ஆமா சார்.
ஓகே, இது இது மொபைல் ஆப் வழியா ஒர்க் பண்றதுக்கு போட்டிருக்கீங்களா?
கண்ட்ரோல் பேனல் ஆமா சார், போட்டிருக்கேன் சார்.
ஓகே, அது அது என்ன அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்குது உங்களுக்கு இப்போ?
இல்ல சார், இப்ப கஸ்டமர் சைட்ல கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் கிடையாது சார். அவங்க ஃபீல் பண்றது ஒரே ஒரு டிமெரிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன், அதாவது அந்த பே பண்றது மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. மற்றபடி எல்லாமே ஃபீட்பேக்ஸ் பாசிட்டிவ் தான் சார்.
இப்போ மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளோ ரூபா போடுறீங்க குருமூர்த்தி?
இப்ப ஒன் எயிட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு சார். எஸ்எம்எஸ் பேக் மட்டும்தான். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீட்பேக் வந்து பாத்தீங்கன்னா ஆன் செய்யப்பட்டது, ஆஃப் செய்யப்பட்டதுன்றது உங்களுக்கு வாய்ஸ் கண்ட்ரோலாவே உங்க மொபைலுக்கு வந்துடும் sir.
Very good, very good. So அது அது அந்த அது மட்டும் தான் அந்த நூற்றி எண்பது ரூபா தான் அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்களா?
ஆ அது சார், அது அட்வான்டேஜ்னு பாத்தீங்கன்னா நீங்க பெட்ரோல் கூட கம்பேர் பண்ணும்போது இந்த இது வந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கம்மி தான் சார்.
வெரி குட், இது கம்மி தான். நீங்கள் பண்ணுங்க, எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு நெட்வொர்க் கிடைக்குது தமிழ்நாடு முழுக்க. மற்ற வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் எல்லாரோட எல்லாரோட நீங்க எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. ஓகே, எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க.
ஓகே சார்.
வாழ்த்துக்கள் குருமூர்த்தி. உங்க உங்க ஃபேமிலியில women self help group members இருக்காங்க தானே?
ஆ இருக்காங்க சார்.
இருக்காங்க. ஓகே, பெண்களையும் இதில் நல்லா ஈடுபடுத்துறீங்க தானே?
ஆ இருக்கு சார், ஈடுபடு sir.
Very good, very good. நீங்க உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய இந்த இது டேஷ்போர்ட், மொபைல் ஃபோன் டேஷ்போர்ட் சிஸ்டத்தை குரூப்ல போடுங்க, எல்லாரோட பகிர்ந்துக்கோங்க. என்ன? ஆமாம், அது எல்லாருக்கும் நாங்களும் மற்ற குரூப்ஸ்லையும் போடுறோம், உங்களை கனெக்ட் பண்ணுறோம், உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறோம்.
Okay sir. Okay sir.
அடுத்தது வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் மார்க்கெட்டிங் யார்டு வச்சுருக்காங்க, அதுலேயும் இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லுவோம் உங்கள் ப்ராடக்டை. Okay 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 all the best Gurumurthy.
Okay okay sir. Thank you sir.
Triple E படிச்சிருக்கீங்க, ட்ரிபிள் இ படிச்சிருக்கீங்க, அதுக்கு ஏற்ற ரிசல்ட்டையும் கொடுக்குறீங்க அந்த ஏரியால.
Thank you.
உங்களுக்கு இடிஐ நிறுவனத்தின் சார்பில் வாழ்த்துக்கள்.
Ah
உங்க ப்ராடக்ட் பார்க்குறோம், நல்லா இருந்தால் நாங்களே கூட சப்போர்ட் கொடுப்போம் அடுத்து. Okay Okay okay, எல்லாரும் கரங்களை தட்டுவோம்.
okay thank you.
நல்ல effort, good effort, good. Okay, God bless you Gurumurthy. Okay, அடுத்த மாவட்டம்.
Okay sir, thank you.
ஆ good. அடுத்த மாவட்டம் தேனி டிஸ்ட்ரிக்ட் பேசுறீங்களா? ஓகே, தேனி டிஸ்ட்ரிக்ட். தேனியா திருச்சியா? யார் பேசுறீங்க?
Theni sir.
Okay, Theni.
Theni sir.
Okay, Theni, Theni. ஆ பேசுங்க.
சார் என் பேர் முரளிங்க சார். நான் மைக் செட்டிங் இந்த மாதிரி லைட் செட்டிங்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ஓகே.
இப்போ ஓரளவுக்கு இந்த திட்டத்தை பத்தி தெரிஞ்ச போறோம். அதுக்கடுத்து இதுல இருந்து மூவ் பண்ணிட்டு இருக்கேன். இது பாதி பிசினஸ் எப்படி பண்றதுன்னு கூட தெரியாம இருந்துச்சு.
ம்
இதை இந்த மூலியமா எனக்கு ரொம்ப இது அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன், லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன். நல்லா தான் சார் இருக்கு.
ம் ம் இந்த பயிற்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததா? இது வரைக்கும் ரெண்டு நாள் பயிற்சி.
ஆ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார்.
ஓகே, ஆ, பிஸ்னஸ்ல என்ன பிளான் பண்றீங்க? புத்தாக்கம் அடுத்தது என்ன பிளான் பண்றீங்க?
இதை விட கொஞ்சம் டெவலப் பண்ணி பெருசா பண்ற மாதிரி ஏதாவது.
Very good, very good. பேர் என்ன சொன்னீங்க? பாலாஜியா?
Murali sir.
Murali. Okay, God bless you. All the best Murali, all the best. Good, நல்லா பண்ணுங்க. உங்களுக்கு புத்தாக்கத்தின் மூலம் அதிலே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் பண்ண முயற்சி பண்ணுங்க. அதுல இப்போ பார்த்தீங்கன்னா மைக் மட்டும் இல்லை, எல்லாரும் பார்த்தீங்கன்னா யூடியூப் வழியா ஸ்பீக்கர்ஸ் விற்கிறாங்க, பெரிய பெரிய லெவல்ல பண்றாங்க. ஆமா, யூஸ்டு ஸ்பீக்கர்ஸ், நியூ ஸ்பீக்கர்ஸ் அப்படிலாம் வைக்கிறாங்க, யூஸ்டு மைக் எல்லாம். இதுலலாம் நீங்க நீங்க யோசிக்கலாம் அடுத்த புத்தாக்க முறையில.
சரி,
Okay okay, God bless you.
Okay.
தேனியில பெண்கள் யாராவது ஒருத்தர் பேசுறீங்களா? ஆ, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா?
M Chandralekha sir.
Chandralekha. சொல்லுங்கம்மா சந்திரலேகா.
இந்த ரெண்டு நாள் வந்து ட்ரைனிங் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. என்ன தொழில் பண்றதுக்கான ஐடியாவே இல்லாம இருந்தது. இங்க வந்து எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி சேல்ஸ், எந்த மாதிரி மார்க்கெட்டிங், எப்படிலாம் கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் கிளாஸ் நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
யூஸ்ஃபுல்லா இருந்தது. இதை உடனே நீங்க பயன்படுத்த முடியுமா? இந்த பயிற்சியை நீங்க பயன்படுத்த முடியுமாமா? மூணாவது நாள் உங்களுக்கு வருது, ஃபைனான்சியல் அக்கௌண்டிங்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. ஓகே ஓகே, காட் பிளஸ் யூமா. நீங்க என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
டிகிரி.
டிகிரி படிச்சிருக்கீங்க. ஓகே, நல்ல நல்லா படிச்ச பிள்ளைங்க தான். நல்லா உங்க உங்க ஏரியால தேனியில நல்லா கலக்கணும். ஆமா, கலக்கணும். எங்களுக்கு செய்தி அங்கிருந்து வரணும். தேனியில உங்க பேர் என்ன சொன்னீங்கம்மா? சந்திரலேகா. சந்திரலேகா தேனியில கலக்குறாங்கன்னு எங்களுக்கு செய்தி வரணும். சரிம்மா?
ஓகே
ஆமா, நல்லா நல்லா ஆமா, பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ் நல்லா நடத்துங்க. அடுத்தது நீங்க என்ன பிஸ்னஸ் நடத்துறீங்க சந்திரலேகா?
சார், எங்க ஹஸ்பண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பந்தல் டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
பந்தல் டெக்கரேஷன். அதுலேயே நெக்ஸ்ட் லெவல் பண்ணுங்கம்மா. எலக்ட்ரானிக் பந்தல் டெக்கரேஷன் இருக்கு, லைட்டிங்ஸோட பண்ணுங்க. ஓகே, சரியா சந்திரலேகா? ஆமா, நெக்ஸ்ட் லெவலு தொழில் முனைவரா இருக்கணும். ஆமா, யாரும் பண்ணாத ஸ்பெஷாலிட்டியை அதுல பண்ணுங்க. ஓகே ஓகே, காட் பிளஸ் யூமா சந்திரலேகா. ஆ, இப்ப கிளியர் சொல்லுங்கம்மா.
என்னோட நேம் ஐஸ்வர்யா சார்.
ஆ ஆ சொல்லுங்கம்மா ஐஸ்வர்யா.
சார், நான் பிகாம் முடிச்சிருக்கேன் சார். நான் ஈஜி ரெப்ரசன்ட் பண்ணி லோன் வாங்கியிருக்கேன் சார்.
வெரி குட், வெரி
நான் வந்து மேனுஃபேக்சர் பண்றோம் sir.
என்ன வாங்கிருக்கு?
E G E G sir, S H G S H G.
S H G. ஓகேம்மா. இஜி இஜில மெம்பரா இருக்கீங்க.
ஆ ஆமா சார். ஆ ஆமா சார்.
வெரி குட், வெரி குட் மாமா.
ஆமா சார், ஆமா சார்.
சொல்லுங்கம்மா, நீங்க என்ன தொழில் நடத்துறீங்க?
எங்க நாங்க வந்து ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஹனி ப்ராடக்ட்ஸ் பண்றோம் சார். ஹனில வந்து value added products, herbal products பண்றோம் sir.
Very good, very good. ஆ சொல்லுங்கம்மா, எவ்வளவு நாள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இருக்கீங்கம்மா?
புரியல சார், கேட்கல.
எவ்வளவு நாள் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இருக்கீங்கம்மா?
ஒரு த்ரீ இயர்ஸாவே இருக்கோம் சார்.
Very good. சரி சரி, இப்போ உங்களுக்கு இந்த பயிற்சி யூஸ்ஃபுல்லா இருந்ததா? அடுத்தது நீங்க என்ன பண்ண போறீங்கம்மா? உங்களோட
ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு.
நெக்ஸ்ட் லெவல் அப்கிரேட் எப்படி பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் ட்ரைனிங்ல சொன்னாங்க சார்.
உங்களுக்கு பிராண்டிங் பிராண்டிங் ஏதாவது சொல்லி கொடுத்துருக்காங்களாமா?
ஆ சொல்லிக்கலாம் சொன்னாங்க சார், சொன்னாங்க சார். ஆல்ரெடி நாங்க பிராண்டிங் நேம் வச்சிருக்கோம், அதை இன்னும் எப்படி அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க சார்.
Very good,
ப்ராடக்ட்ஸுமே நம்ம எப்படி நெக்ஸ்ட் லெவல்ல எடுத்துட்டு போறது, மார்க்கெட்டிங் எப்படி பண்றதுலாம் சொன்னாங்க sir.
very good, very good. So யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நீங்கள் அதை யூஸ் பண்ணுவீங்க. ஓகே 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 ஐஸ்வர்யா, நாங்கள் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் வழியாக தொடர்ந்து சப்போர்ட் கொடுப்போம்.
கண்டிப்பா சார்.
இந்த நெட்வொர்க் உங்களுக்கு கிடைக்குது, group inter district network கிடைக்குது.
Okay sir. Okay
மற்ற டிஸ்ட்ரிக்ட்ஸையும் உங்களோட கனெக்ட் பண்ணுவோம். நல்லா நீங்கள் நல்லா BCom படித்த பிள்ளை, எல்லாருக்கும் மேலே டாப்பாக வரணும் அங்கே.
okay sir.
ஆமாம், திருச்சி திருச்சியில உங்க தேன் மட்டும்தான் விற்கணும், அந்த மாதிரி கொண்டு வரணும்.
கண்டிப்பா சார்.
ஆமா, சரியா? பிராண்டிங் நல்லா பிராண்டிங் பண்ணுங்க, சுறுசுறுப்பா வேலை பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
லீடர் அங்க ஒரு லீடர் இருக்கிறாங்க, ஐஸ்வர்யான்னு ஒருத்தர் லீடர் இருக்காங்கன்னு எங்களுக்கு அங்க இருந்து இங்க சத்தம் வரணும் திருச்சியில இருந்து.
ஓகே சார்.
என்னம்மா மூணு வருஷம் இருக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா ஆமா, ஓகே. அதே போல இங்க இவங்க திட்டம் இதுல வச்சிருக்காங்க, மார்க்கெட்டிங்க்கு இவங்க ஆன்லைன் யார்டு வச்சிருக்காங்க, மதிங்கிற யார்டும் வச்சிருக்கிறாங்க. அதை பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க.
ஆமா sir.
நல்ல அழகான Packaging, அழகான பேக்கேஜிங் பண்ணுங்க, பிராண்டிங் பண்ணுங்க.
Ah sure sir.
நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்போம். ஓகேம்மா?
Okay sir.
Okay okay, God bless you, God bless you.
Okay sir. Thank you.
Okay, இந்த செஷன்ல உங்களோட எல்லார்ட்டையும் பேசினதுக்கு நன்றி. இன்னைக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு போய்கிட்டே இருக்கணும். நீங்க நெக்ஸ்ட் லெவல் போகும்போது உங்களை குறித்து நாங்கள் டாக்குமெண்ட்ரி பண்ணுவோம், வீடியோ டாக்குமெண்ட்ரி பண்ணுவோம். சக்சஸ்ஃபுல்லான ஆண்டர்பிரனர்னு உங்களை பத்தி உலகத்துக்கு நாங்கள் போட்டு காமிப்போம். ஸோ நீங்க சோர்ந்து போகாம வேலை பார்க்கணும். இப்படி சோர்ந்து போகாம வேலை பார்க்கும்போது உங்களுடைய ஒரு ரெண்டு மூணு காரியங்களை நீங்க கவனிச்சுக்கணும். குடும்பத்துல நீங்க சமாதானமா இருக்கணும். நம்பர் ஒன், குடும்பத்துல கணவன் மனைவி சமாதானமா சந்தோஷமா இருக்கணும், சண்டை போடக்கூடாது. ரெண்டாவது, தொழில் முனைவோருங்கிறவன் சண்டை போட மாட்டாங்க. அடுத்தவங்களோட சண்டை பிடிக்கக்கூடாது. சண்டை பிடிக்க வந்தவங்களையும் அமைதியா அனுப்பணும், ஈஸியா ஹேண்டில் பண்ணணும், பொறுமையோட ஹேண்டில் பண்ணணும். கோர்ட்டு கேட்டுக்கு போகக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷனுக்கு விருட்டுன்னு போகக்கூடாது. சமாதானமா இருந்து எதிரிகளை மன்னிச்சு நீங்க கர்மமே கண்ணாயினார்னு உங்க தொழில் முனைவுல கண்ணும் கருத்துமா இருக்கணும். இந்த ரெண்டு காரியங்களை உங்களுக்கு சொல்றோம். மூணாவது, கசப்பு யார் மேலையும் அந்த வெஞ்சன்ஸ் வைக்கக்கூடாது. நீங்க தொழில் முனைவரா ஒன்ன நான் விட்ட மாட்டேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துலயும் அது பாதிப்பு வரும். ஸோ கசப்பை வைக்கக்கூடாது, எல்லாரையும் மன்னிச்சுட்டு போகணும். இந்த காரியங்களை பண்ணுங்க. நீங்க எல்லாம் சக்சஸ் ஆகி கடைசியில் குடும்பத்துல சண்டையா இருந்ததுன்னா அது சக்சஸ் கிடையாது. அதனால குடும்பத்துல சமாதானமா இருக்கணும். ஆண்கள் மனைவியோட சமாதானமா இருக்கும், பெண்கள் கணவரோட பிள்ளைகளோட சமாதானமா இருக்கணும். அதுவும் இருக்கும். அப்போ வந்து எல்லா விதத்திலையும் முன்னேற்றம் இருக்கும், வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். தமிழ்நாடு உங்களை வச்சு நல்லா இன்னும் முன்னேறும். உங்களுக்கு எங்களுடைய இடிஏ நிறுவனத்தின் சார்பிலும் என்னுடைய சார்பிலையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஈவெண்ட்டை நல்லா நடத்திட்டு இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ், நல்லா ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்கிற வாழ்ந்து காட்டும் திட்ட டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ், அப்புறம் ஸ்டேட் லெவல் ஆஃபீஸர்ஸ், அப்புறம் எங்களுடைய இடிஐ ரிசோர்ஸ் பர்சன்ஸ் எல்லாரையும் நான் வாழ்த்தல் தெரிவிக்கிறேன். எல்லாருக்கும் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.
Thank you sir.
Thank you. God bless you. God bless you. Ah.